குறள் முன்னூற்றி எண்பத்து ஒன்று. படைகுடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. குறள் விளக்கம். ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறையா வளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதியழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடையதே அரசுகளுக்கிடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். குறள் முன்னூற்றி எண்பத்து இரண்டு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கியல்பு. குறள் விளக்கம். துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்புகளும் அரசுக்குரிய தகுதிகளாகும். குறள் முன்னூற்றி எண்பத்து மூன்று. தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனான் பவர்க்கு. குறள் விளக்கம். காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டியவையுமான பண்புகளாகும். குறள் முன்னூற்றி எண்பத்து நான்கு. அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானம் உடைய தரசு. குறள் விளக்கம். அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்களாவார்கள். குறள் முன்னூற்றி எண்பத்து ஐந்து. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. குறள் விளக்கம். முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கி அதை பாதுகாத்து திட்டமிட்டு செலவிடுவதுதான் திறமையான நல்லாட்சிக்கு இலக்கணமாகும். குறள் முன்னூற்றி எண்பத்து ஆறு. காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம். குறள் விளக்கம். காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும். குறள் முன்னூற்றி எண்பத்து ஏழு. இன் சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண் தனைத்திவ் உலகு. குறள் விளக்கம். வாக்கில் இனிமையும் பிறர்க்கு வழங்கி காத்திடும் தன்மையும் கொண்டவர்க்கு இவ்வையகமே வசப்படும்.
குறள் முன்னூற்றி எண்பத்து எட்டு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். குறள் விளக்கம். நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளன் தான் மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான். குறள் முன்னூற்றி எண்பத்து ஒன்பது. செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. குறள் விளக்கம். காதை குடையக்கூடிய கடுஞ்சொற்களையும் பொறுத்து கொள்கிற பண்பாளரின் அரசுக்குத்தான் மக்களிடம் மதிப்பு இருக்கும். குறள் முன்னூற்றி தொன்னூறு. கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. குறள் விளக்கம். நல்வாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டியும் நடுநிலை தவறாமல் ஆட்சி நடத்தியும் மக்களை பேணி காப்பதே ஓர் அரசுக்கு புகழொளி சேர்ப்பதாகும்.